இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, ரொம்பவே சர்ப்ரைசிங்கான ஒரு விஷயம். அதாவது ஒரு 50 வயது ஹீரோக்கள், மாஸ் ஹீரோக்கள் எல்லாருமே இப்போ வந்து அப்படி தான் இருக்காங்க. குறிப்பாக கமல், ரஜினிலாம் பார்த்தீங்கன்னா 70 வயசுக்கு மேலே ஆயிடுச்சு. ரஜினிக்கு 74 வயசு, கமலுக்கு 70 வயசு. நம்ம அடுத்த கட்ட ஹீரோக்கள் விஜய், அஜித் ரெண்டு பேருக்குமே கிட்டத்தட்ட 50க்கு மேலே ஆயிடுச்சு. விஜய்க்கு 50, அஜித்துக்கு 54. இப்போ இருக்கும்போது இந்த படங்களில் அவங்களோட யங் போர்ஷன்ஸில் வரும் பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து பழைய அதே rajini கமல் அதே விஜய் இருந்தால் எப்பேற்பட்ட ஒரு கூஸ்பம்ஸாக இருக்கும் ரசிகர்களுக்கு அப்படின்னு முதல் முறையாக யோசிச்சவங்க எப்பேற்பட்ட ஒரு ரசனைக்காரனாக இருப்பாங்க. அதை வந்து வெளிநாடுகளில் யோசிச்சிருக்காங்க வேறு வேறு ஹீரோக்களை வச்சு. இப்போ தமிழ்நாட்டுக்கும் அந்த டெக்னாலஜி வந்துருச்சு. டி ஏஜிங் டெக்னாலஜி அப்படிங்கிறது தான். உடனே உங்களுக்கெல்லாம் ஞாபகம் வருது, விக்ரம் 2 படம் தான் ஞாபகம் வரும். lokesh kanagaraj பார்த்தீங்கன்னா உலகநாயகன் கமலஹாசன் வந்து டி ஏஜிங் டெக்னாலஜி மூலம் அவர் வந்து ஒரு 25 to 30 வயது வாலிபனாக காட்ட போகிறதா தகவலாக வந்துச்சு. ஆனால் அது கடைசி வரைக்கும் நடக்கவே இல்லை. lokesh கேட்டும்போது இல்லைங்க, பட்ஜெட் வந்து அதுக்குள்ளே டைம் இல்லை, பட்ஜெட் இல்லை, அது வந்து ரொம்ப டைம் இழுக்கும், அதால தான் நாங்கள் யூஸ் பண்ணலை அப்படின்னு அதை ஒத்துக்கிட்டாரு. ஆனால் இப்போது இந்த 2 வருஷத்தில் சர்வசாதாரணமாக டிஏஜிங் அப்படிங்கிறது வந்து எல்லாருக்கும் பரிச்சயமானதாக மாறிடுச்சு. பார்த்தீங்கன்னா போன வருடம் செப்டம்பரில் ஆரம்பித்து இப்போது ஆகஸ்ட் மாதம் சரியாக ஒரு வருஷம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நினச்ச மாதிரியே 4 பெரிய ஹீரோக்களோட படங்களுக்கும் அவங்களோட கேரக்டருக்கும் டிஏஜிங் பண்ணி பட்டை கிளப்பிட்டாங்க. அந்த படங்கள் என்னென்னா, GOAT greatest of all time போன வருடம் செப்டம்பர் 5ஆம் தேதி ரிலீஸ் ஆன படம். இந்த படம் பார்த்தீங்கன்னா நம்ம தளபதி விஜய் அவர்கள் வந்து டிஏஜிங் டெக்னாலஜி மூலம் வந்து ஒரு 20-25 வாலிபனாக வருவார். மரட்டி எடுத்துப்பார் வில்லனில். பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா டிஏஜிங்னே தெரியாது, அவ்வளவு தத்ரூபமாக இருந்துச்சு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா குட் பேட் அக்லி தல அஜித்தோட அந்த இளம் வயது தோற்றத்தை இந்த டெக்னாலஜி யூஸ் பண்ணி ரசிகர்களுக்கு வந்து கூஸ்பம்ஸ் கொடுத்தாரு நம்ம ஆதிக் ரவிச்சந்திரன். அடுத்ததாக தக் லைஃப் படம் சரியாக போகலான்னு பரவாயில்ல, கமலோட அந்த டிஏஜிங் டெக்னாலஜி மூலம் வர இளமையான கமல், குறிப்பாக நாயகன் மாதிரியான இளமையான கமல் வேற லெவலில் வந்து கூஸ்பம்ஸ் ஆக்குனார் அப்படிங்கிறது தான் உண்மை. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா Coolie super star Rajinikanth Coolie August 14ஆம் தேதி உலகம் முழுக்க ரிலீஸு. இந்த ட்ரெய்லரை பார்த்தவங்களுக்கு தெரியும், ரஜினியை வந்து பார்த்தீங்கன்னா டிஏஜிங் டெக்னாலஜி மூலம் இளம் வயது ரஜினியை கிட்டத்தட்ட ஒரு 30-40 வயசில் இருக்க ரஜினியை வந்து lokesh kanagaraj வந்து காட்டியிருக்காரு. அதை டீசர் ட்ரெய்லரை பார்த்தவங்களுக்கு நல்லாவே புரியும். ஸோ ஒரு வருஷத்துக்குள்ளே ஒரு பெரிய ஒரு கனவு சாத்தியமாக இருக்குது. இந்த டிஏஜிங் டெக்னாலஜி மூலம் நமக்கு பிடித்த ஹீரோக்களை அவங்களோட இளம் வயதில் எப்படி இருப்பாங்களோ அப்படியே நடிக்க வச்சதெல்லாம் சாதாரண விஷயமே இல்லை. ஸோ தமிழ் சினிமா இந்த ஒரு வருடத்தில் அதை சாதித்து காட்டியிருக்கிறது. அதற்காக நம்ம நிச்சயமாக அந்த டெக்னாலஜியும் சரி, டெக்னாலஜியை சாமர்த்தியமாக பயன்படுத்தி கொண்ட தமிழ் சினிமா அந்த குழுக்களையும் நம்ம பாராட்டி ஆகணும்.